அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திருநங்கை தோழி, திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து திருநங்கை ரீனா பேசுறேன். இன்னைக்கு நல்ல பௌர்ணமி சுத்தினா ரொம்ப நல்லது. இன்னைக்கு புரட்டாசி ஒண்ணு. அது இல்லாம இன்னைக்கு திருவண்ணாமலை கிரிவலம். பெருமாளும் அண்ணாமலையாரும் சேர்ந்து உங்களுக்கு இன்னைக்கு காசு கொடுக்குறாங்க. உங்க உடம்பு வலி, கை வலி, கால் வலி எல்லா நோவும் அண்ணாமலையாரும் பெருமாளப்பனும் ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லா வலியும் உங்களுக்கு நீக்குவாங்க இன்னைக்கு நாள்ல. இன்னைக்கு நாள்ல நீங்க வந்து இந்த கிரிவலம் சுத்தினா உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஆண்டாண்டு காலம் ஆண்டாண்டு காலமாக எல்லா திருநங்கைகள் மற்றும் உறவினர்கள் எல்லாருமே இந்த இடத்துக்கு தான் வராங்க போறாங்க. நீங்க வாங்க, அண்ணாமலையார் பெருகுன்னு சொல்லி உங்களை கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை ஆன்மீக சேனல். நம்ம சேனலை அனைவரும் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது ஆன்மீக சம்பந்தமான வீடியோக்கள் மட்டும் நம் பதிவு செய்யப்படும். இப்போ நம்ம எங்க இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை கிரிவல பாதையில சேஷாத்ரி ஆசிரமம் ஆப்போசிட் காளியம்மா கோயிலாண்டு தான் நம்ம இருக்கிறோம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.